இந்த இடத்துக்கு எங்களுடைய இந்த தேவையை நாங்கள் சொல்லி கொடுத்ததுக்கு பிறகு ஜிஏ மேடம், ஜெஸ்டினா மேடம் எங்களுக்கு தந்த ஒத்துழைப்பை பற்றி நாங்கள் மிகவும் அஹ், இரக்கத்தையும் எங்களுடைய கௌரவத்தை கௌரவத்தையும் இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்கின்றோம். அதே நேரம் இதுக்கு உங்களுடைய பொறுமதியான நேரம் காலத்தை ஒதுக்கி இந்த இடத்துக்கு வந்த உங்கள் எல்லோருடையும் எல்லோரையும் நாங்கள் மிகவும் அஹ், மதிப்போட அஹ், ஏற்றுக்கொள்கிறோம்.
சேவா நிதியத்தை சேர்ந்த பணிப்பாளர் அவர்களும் பிரதி பணிப்பாளர் அவர்களும் ஏனைய உத்தியோகத்தர்களும் இங்கு சமூகம் கொடுத்திருக்கிறார்கள். அதற்காக நான் அவர்களை நன்றியோடு இங்கு வரவேற்கின்றேன். இந்த நிகழ்வுக்கு இங்கு வருகை தந்திருக்கும் யுத்தத்தினால் தங்களுடைய கணவர்மாரை பிள்ளைகளை இழந்த குடும்பத்தினரையும் கூட நான் இங்கு வரவேற்கின்றேன். உண்மையாகவே இந்த ரணவிரு சேவா அத்தாரிட்டியானது பல விடயங்களை பல நன்மைகளை இந்த குடும்பங்களுக்கு செய்து கொண்டிருக்கின்றது. அவர்கள் புலமை பரிசில் திட்டங்களை வழங்குகிறார்கள். வீடுகளை க முப்பத்தாறு வீடுகள் கட்டி கொடுத்திருக்கிறார்கள் இதுவரையிலே. அது மட்டுமல்ல, அந்த குடும்பங்களுக்கு தேவையான கடன் வசதி, சுயதொழில் கடன் வசதிகள் போன்றவற்றையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். மட்டக்களப்பு மாவட்டத்திலே நூற்றி அறுபது குடும்பத்தை சேர்ந்தவர்கள் இருக்கின்றீர்கள். தொடர்ந்துமாக உங்கள் தேவைகளுக்காக அவர்கள் கை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அதற்காக அவருடைய சேவைகளுக்காக நான் அவர்களை பாராட்டுகின்றேன். இருந்த பொழுதும் அது போதாது, ஒவ்வொரு வருடமும் நாங்கள் அவர்களை நினைவு கூர்ந்து கௌரவிக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். பலர் தங்களுடைய உயிர்களை பறிகொடுத்திருக்கிறார்கள். பலர் இயலாதவர்களாக போய் மாற்றுத்திறனாளிகளாக மாறியிருக்கிறார்கள் இந்த யுத்தத்தினால். அவர்களை கௌரவிக்கும் வேளையில் குடும்பத்தினரை நாங்கள் கௌரவிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஏனென்றால் உங்களோட குடும்பத்தில் ஒருவரை, ஒரு உறுப்பினரை நீங்கள் நாட்டுக்காக ஒரு தியாகபூர்வமாக வழங்கி இருக்கிறீர்கள். உங்களுடைய சிலர் பிரெட் வினர்ஸ் சொல்லுவாங்க, உங்கள் குடும்பத்தில் உழைக்கக்கூடியவர்கள் அவர்களாக இருக்கும். இருந்த போது நாட்டின் பாதுகாப்புக்காக நீங்கள் மனம் வந்து உங்களுடைய ஒரு குடும்ப உறுப்பினரை வழங்கி இருக்கிறீர்கள். அதற்காக உங்களை நாங்கள் பாராட்ட வேண்டும். அப்படியான தியாக சிந்தைக்காக இந்த குடும்ப இலங்கையில் இருக்கிற பல மக்கள் அப்படி ஆயத்தமாக மாட்டார்கள் தங்களுடைய ஒரு பிள்ளையை ஒரு இராணுவ வீரராக அனுப்புவதென்றால். ஆனால் நீங்கள் தியாக சிந்தையோடு செய்த இந்த காரியத்துக்காக உங்கள் அனைவரையும் நாங்கள் பாராட்டுகின்றோம். உங்களுடைய தேவைகளை சந்திக்கிறதுக்கு நாங்களும் ஆயத்தமாக இருக்கிறோம். எனவே தொடர்ந்து தினத்தில் இந்த ஆரம்பித்து வைக்கப்படும் இந்த நிகழ்வானது வருடா வருடம் நடைபெற வேண்டும். இந்த ரணவிரு அத்தாரிட்டிக்கு தேவையான சகல உதவிகளையும் வழங்க மாவட்ட செயலகமும் நானும் ஆயத்தமாக இருக்கிறோம் என்று கூறிக்கொண்டு உங்கள் அனைவரின் வருகைக்காக நன்றியை தெரிவித்து, என்னையும் இந்த நிகழ்வுக்கு அழைத்தமைக்காக உங்களுக்கு நன்றியை தெரிவித்து எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.